விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிக வாக்கு எண்ணிக்கை வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வருகிறார். அதனை திமுக தொண்டர்கள் தற்போது கொண்டாடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி வாக்குப்பதிவு கடந்த ஜூலை 10ஆம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வருகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா உள்ளிட்ட 29 வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்நிலையில் 9வது சுற்று வாக்குகள் எண்ணிக்கை நிறைவு பெற்றுள்ளது. 9வது சுற்று முடிவில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 57,483 வாக்குகளும், பாமக வேட்பாளர் 24,130 வாக்குகளும் பெற்றுள்ளார்கள். இதனையடுத்து எண்ணிக்கை மையத்தை சுற்றிலும் தொகுதியில் ஆங்காங்கே திமுக தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். விக்கிரவாண்டி பகுதிகளில் திமுகவினர்கள் இனிப்புகளை வழங்கி கொண்டாடி வருகிறார்கள். வாக்கு வித்தியாசம் அதிக அளவில் உள்ளதாக திமுக வேட்பாளர் வெற்றி உறுதியாகிவிட்டது என்றும் திமுகவினர் நினைத்துக் கொண்டு பல்வேறு பகுதிகளில் இனிப்புகளை வழங்கி திமுகவினர் கொண்டாடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.